இத்தனை வருஷம் ஆகியும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமையை வந்து படமாக எடுக்கலேன்னு நான் ரொம்ப ஏங்கின நாட்கள் உண்டு.
ஏன்னா ராணி வேலு நாச்சியார்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபுல் எனர்ஜி ஃப்ளோ, ஏதாவது ஒன்று தேசத்துக்கு செய்யணும்னு இப்பயே எந்திரிச்சு போய் செய்யணும் போலே இருக்கும்.
ஜான்சி ராணினா எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெண், அதுவும் தமிழ் பெண் வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரா இருந்திருக்காங்கன்னு ஏன் இது நம்ம கொண்டு வரக்கூடாதுன்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்தது.
வெள்ளையனை எதிர்த்த முதல் வீரமங்கை. எல்லாரும் தோத்துருக்காங்க வெள்ளையனை எதிர்த்து, ஜெயிச்ச ஒரே வீரமங்கை ராணி velunachiyar.
கேட்டார் போயிட்டார். எவ்வளோ சொல்லி ராணிமா மாமா அம்மா அம்மா ராணிமா கொடு அம்மா அம்மா
Doctor Sindhu, my son.
தெரியுமா கவர் பண்ணு.
கல்யாணம் பண்ண போறேன், என்ன பண்ணல. இவங்க அவங்க மாமா அம்மா இவங்கெல்லாம் லண்டன்ல இருக்காங்க.
ஐயோ அப்பா
உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இது ஆரம்பம். ராணி அம்மா கிட்ட ஆசீர்வாதம்.
எல்லாத்துலையும் வெற்றி பெற மனதார வாழ்த்துக்கள்.
ராஜாவோட வாழ்த்து.
இந்த எங்கள் வீட்டில் பிறந்த பெண்மணியை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். அது வந்து சிறப்பாக அமையணும் என்னோட வாழ்க்கையில்.
வணக்கம்.
நான் JM Basheer, Pasumpon Muthuramalinga தேவருடைய தேசிய தலைவர் தேவர் பெருமான்ற திரைப்படத்தில் நான் முத்துராமலிங்க தேவராக நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த படத்துக்கு அடுத்து என்ன பண்ணலாம்னு நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கப்ப, இந்த உலகத்திலேயே முதல் முதல் சுதந்திரத்துக்காக போராடி வெள்ளையனை எதிர்த்த முதல் வீரமங்கை, எல்லாரும் தோத்துருக்காங்க வெள்ளையனை எதிர்த்து, ஜெயிச்ச ஒரே வீரமங்கை ராணி velunachiyar. அவங்கள பற்றி படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் இது மிகப்பெரிய பொருட்செலவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய படமாக இருந்துச்சு. இந்த படத்தை எடுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டு நான் தேவர் படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை ட்ரை பண்ணேன். அதுக்காக ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கப்ப வேலுநாச்சியாரோட பிறந்த நாள் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு வச்சுருந்தோம். பட் அதுக்குண்டான அறிவிப்பும் நாங்கள் அறிவிச்சிட்டோம். அன்னைக்கு ராஜாவுக்கு ஃபோன் போட்டு இன்னைக்கு வேலுநாச்சியாரோட பிறந்த நாள்னு உடனே ராஜா எனக்கு விஷ் பண்ணார். எதார்ச்சியாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அப்போ வந்து ராணி அம்மா பேர் போட்டு ட்ரூ காலரில் வந்தோன்னா எல்லா ஃபோனும் ஆக்சுவலாக எடுத்துருவேன். ராணி அம்மா பேசினாங்க, வாழ்த்து தெரிவித்தாங்க. நீங்கள் தேவரா நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்களை நான் தேவர்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னா, கூப்பிடுங்க ராணி அம்மா அப்படின்னு. இது மாதிரி என் பொண்ணு தான் நடிக்கிறாங்க அப்படின்னப்போ நான் லாஸ்ட் டைம் வரும்போதே ராணி அம்மா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, velunachiyar வந்து எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வீட்டு பொண்ணா என் பொண்ணை நான் நடிக்க வச்சிருக்கேன் அந்த velunachiyar. அதுக்காக குதிரை பயிற்சியெல்லாம் நான் இப்போ கொடுத்துருக்கேன். அவங்க முழுவதும் குதிரை பயிற்சியை வந்து குதிரை குதிரையில வந்து நின்றுட்டு ஓட்டுற அளவு கூட இப்போ பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் திரையில நிச்சயமாக பார்ப்பீங்க. அதனால இந்த வீட்டு பொண்ணா எங்கள் பொண்ணு நடிக்கிறதுனால அவங்களுடைய வாழ்த்துக்களும் பெற வேண்டி இங்கே அரண்மனைக்கு வந்திருக்கோம். இதுக்கு வந்து எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறது எங்கள் ராஜா அவர் தான். ஏன்னா நான் எந்த விஷயமும் பண்ணாலும் என்னை முதல்ல வாழ்த்தக்கூடியவர் அவராக தான் இருப்பார். இந்த அரண்மனைக்கு முதல் முதல்ல ராஜாவை தான் பார்க்க வந்தேன் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி. பட் இப்போ வந்து அவருடைய மனைவி ராணி அம்மாவும் கூட இருக்காங்க, இளைய ராணி இருக்காங்க. இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. பின்னாடி எங்கள் மன்னர் இருக்கார். அவர் முன்னாடி இந்த படத்தை வந்து நான் அறிவிக்கிறேன். நிச்சயமாக இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும். அதுக்குண்டான ஆலோசனைகளை இந்த வீட்டு பெண்ணாக இருந்த வீரமங்கை வேலுநாச்சியாருடைய இந்த அரண்மனையிலிருந்து சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு உண்டான அன்பம் அன்பையும் ஆதரவையும் வேலுநாச்சியாருடைய புகழ் பரப்பக்கூடிய நம் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் இந்திய மக்கள் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவரும் இந்த படத்திற்கு ஆதரவு அளிக்கணும். நிச்சயமாக மிகப்பெரிய பொருட்செலவு இருக்கும். என் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்ட உடனே ராணியம்மா கூப்பிட்டு ஆசீர்வதிச்சு ஒரு மாலையை போட்டாங்க. இந்த மாலை வந்து நான் யாருக்கு போட போகிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆளுமையை சொன்னாங்க. அந்த மாலை உங்களுக்கு போட்டேன்னு சொன்னாங்க. நிச்சயமாக இது மிகப்பெரிய வெற்றி மாலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். இதுக்கு எங்களை கூப்பிட்டு இங்கே கௌரவிச்சு எங்களை இங்கே அழைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட குடும்பத்து வாரிசான எங்கள் எங்கள் குடும்பத்து பெண்மணியான எங்கள் velunachiyar அம்மாவை படமாக எடுக்க ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. இதுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது எங்கள் உங்கள் குடும்பத்து சார்பாக உங்கள் பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இத்தனை வருஷம் ஆகியும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமையை வந்து படமாக எடுக்கலேன்னு நான் ரொம்ப ஏங்கின நாட்கள் உண்டு. இதை வந்து அண்ணன் இப்போ முயற்சி எடுத்து அவங்க பொண்ணே நடிக்க வைக்கிறாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் முடிஞ்சு ஒரு பெரிய ஒரு மாபெரும் வெற்றி விழா கொண்டாட்டத்துல அண்ணனை வந்து சிறப்பிக்குமாறு கண்டிப்பா எங்க குடும்பத்து சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றற்ற மகிழ்ச்சியும் பேரானந்தமும் இருக்கிறேன். ஏன்னா ராணி வேலு நாச்சியார்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபுல் எனர்ஜி ஃப்ளோ, ஏதாவது ஒன்று தேசத்துக்கு செய்யணும்னு இப்பயே எந்திரிச்சு போய் செய்யணும் போலே இருக்கும். இப்போ வந்திருக்காங்க வே ராணி வேலுநாச்சியாரை நடிக்க வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வேலுநாச்சியாராவே இருப்பாங்க. அந்த காலத்துல என் எப்படி இருந்ததோ அது மாதிரி செய்வாங்கன்னு நம்புறேன். செய்யணும். அதுக்கு என்ன அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வாதி லைக் ஹெல்ப் பண்ணணுமோ நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்கிரிப்டில் ஹெல்ப் பண்ணணுமோ இல்லை அவங்க என்ன மாதிரி இருந்தாங்கன்னு இதெல்லாம் கொஞ்சம் நம்ம துணையாக நின்று அவங்கள உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ நீங்கள்லாம் கேட்குறீங்க, ராணி velunachiyar வந்து ஜான்சி ராணி, ராணி ஜான்சி ராணி தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு முந்தையே ராணி velunachiyar அவங்களோட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஜான்சி ராணிக்கே குருவா இருந்தவங்க தான் velunachiyar. இந்திய தேசத்துக்கே ஒரு ஒரு அது ஒரு சின்ன கிராமம், சிவகங்கைங்கிறது ஒரு சின்ன கிராமம். இயல்பா லாஜிக்கா எல்லாருடைய மக்களோட மக்களா இருந்து ஆஹ் கணவருக்கு பெரிய பாதங்க விளைவிச்ச குரூப் அடிச்சு நொறுக்கி அதுல எல்லாம் அஞ்சு ஆறு லாங்குவேஜ் தெரிஞ்சு அங்க திண்டுக்கல்ல போய் குழந்தை வெ வெள்ளச்சி நாச்சியாரோட போய் அங்கேயும் போய் இருந்து வெற்றி பெற்று ஆஹ் உறுதுணையா நின்று அதுக்கு நிறைய பேர் ஆஹ் அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. சின்ன மருது பெரிய மருது எல்லாம் சீஃப் அண்ட் டென்னா இருந்திருக்காங்க. ஆனால் இந்த தேசத்துக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பெண்மணியா, ஒரு வீரமங்கையா, ஒரு மனைவியா, ஒரு குழந்தைக்கு அம்மாவா, எல்லாருக்குமே இந்த உணர்வு எல்லா பெண்களுக்குமே இருக்கு. அதை சரியாகவும் நெறியாவும் பயன்படுத்தினா நம்மளும் ஒரு velunachiyar தான், நம்மளும் இந்த தேசத்துக்கு வாழ்ந்து காட்டலாம். அதுக்கு இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும் என்று நான் கருதுகிறேன். உலக பெண்களுக்கே இது ஒரு மிகப்பெரிய முன்னோடியா திகழும் என்று மற்றற்ற மகிழ்ச்சியும் அவங்களுக்கு வாழ்த்தும் நான் தெரிவிக்க தருணத்தில் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Ayisha. So I am really happy to be here. ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து பசும்பொன் தேவரா நடிச்சிருக்காரு, முத்துராமலிங்க தேவரா. அந்த ஒரு ஹிஸ்ட்ரி பயோபிக் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி டு பி ஹானஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து லைக் எங்களை மாதிரி ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் வந்து தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்றதே யாருன்னே தெரியாது. எங்க அப்பா வந்து ஒரு படமா எடுக்கும்போது தான் இப்படி ஒரு தலைவர் வந்து மறைக்கப்பட்டிருக்காருன்னே தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நான் இந்த ஹிஸ்ட்ரிஸ்லாம் படிக்கும்போது எங்க அப்பா சொன்னாரு, நான் எப்பவுமே போல்டா இருப்பேன். So he thought like I would do that Velunachiyar character, நான் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைச்சாரு. So I am really happy to do that biopic. And இன்னைக்கு வந்து எங்க ராணி வீட்டுக்கு வந்திருக்கோம். ராணி அண்ட் ராமநாடோட கிங் அண்ட் அவங்களோட wife mister Missus Doctor Sindhu and Raja மெயினா அவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த படம் கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்கும் சேரும்னு நம்புறேன். அண்ட் கரெக்டா ராணி சொன்ன மாதிரி எல்லாம் அவங்கள ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் ஆர் எதுவுமே இல்லாம பார்த்துக்கிட்டு, ஏதாவது டவுட் நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு will do it as soon as possible and correct. Thank you. நன்றி, வணக்கம்.
அதனால உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு இன்ஸ்பிரேஷனாக எப்படி இருந்துச்சு ஈர்ப்பு? அவங்கள வந்து வாழ்க்கை வரலாறு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது உண்மையா சொல்ல போனோம்னா எங்க அப்பா வந்து தேவர் படம் பண்ணிட்ட அப்புறம் எனக்கு வந்து அவங்கள பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். எனக்கு படிச்ச உடனே ஏன் உங்க யாருக்குமே ஜா ஜான்சி ராணினா எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெண், அதுவும் தமிழ் பெண் வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரா இருந்திருக்காங்கன்னொன்னே ஏன் இது நம்ம கொண்டு வரக்கூடாதுன்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்தது. அண்ட் மக்களுக்கும் இது தெரிஞ்சாகணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதான் டு பி ஹானஸ்ட் எனக்கு இங்க வந்த உடனே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருந்தது.
இல்லை, அவங்க இப்போ அவங்க
நம்ம நிறைய அரண்மனை நிறைய படத்துல பார்த்திருப்போம், இது பார்க்கும்போது ரியலா இருக்கு. அது காட்டுறதை விட இது ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி வச்சிருக்காங்க, ஒரு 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 மாடிஃபிகேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அண்ட் ராணியா இருக்கட்டும், ராஜாவா இருக்கட்டும், அவங்க ஒய்ஃபா இருக்கட்டும், வந்ததுல இருந்து like they are so sweet and kind. நான் எதிர்பார்க்கல லைக் இப்படி இருப்பாங்க அப்படின்னு. I thought ராஜானா அந்த ஒரு இது இருக்கணும், லைக் அந்த ஆட்டிடியூட் இருக்கும். They are so kind and friendly and ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃபிலிம் பண்ணுறீங்க. ஒரு விதம் உங்களுக்கு.
பயம்லாம் இல்ல, எங்க அப்பா என்ன அப்படி வளர்க்கல, பயப்பட மாட்டேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன்.
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மூன்று எழுத்து வந்து அப்படிங்கிறது வீரம், தெரியாத மூன்று எழுத்து அப்படிங்கிறது பயம், velunachiyar அப்படிங்கிறது அவங்கள எடுத்து பண்ணுறீங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னு?
எனக்கு velunachiyar பண்றதுக்கு எங்க அப்பா சொல்லும் போதே எனக்கு பயமே இல்லை, நான் ரெடியா தான் இருந்தேன், நான் பண்றேன். எங்க அப்பா வந்து என்கிட்ட வந்து நீ பண்ணா இது கரெக்டா இருக்கணும்னு யாருதுன்னு ஒண்ணு எங்க velunachiyar அவங்களோட வாழ்க்கை வரலாறு பத்தி பண்ணுவோம்னாங்க. கண்டிப்பா நான் பண்றேன்னு தான் சொன்னேன். பயம்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது, எது வந்தாலும் பாத்துக்கலாம், நாங்க ஆரம்பிச்சிட்டோம்ல, கண்டிப்பா முடிச்சு வைப்போம். நன்றி, வணக்கம்.